Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் அதுவும் ரொம்பவுமே ஆரோக்கியமான பசலைக்கீரை கடையல் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பசலைக்கீரையை பற்றி தெரிஞ்சிருக்கும். பசலைக்கீரை முக்கியமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வாரத்தில் 5 நாள் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அந்த கீரையில் இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த keerai kadayal நிறம் மாறாமல் எப்படி வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கடையலை நல்லா ஒரு சுட சுட சாதத்தில் நெய்யோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த keerai kadayal பண்ணுறதுக்கு நம்ம பருப்பெல்லாம் வேக வச்சுக்கிறோம். அதுக்கு ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இந்த கடையலுக்கு நான் யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மசூர் பருப்பு எடுத்துருக்கிறேன். மசூர் பருப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லை இதுக்கு பிடிக்காது அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் பாசி பருப்போ துவரம் பருப்போ 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். இதை 2 தடவை கழுவிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். கடையலுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 9லேருந்து 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பல்லு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய். நான் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து இதில் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 3 விசில் விடுங்க. பருப்பு நல்லா குழைவாக வேகணும், முத்து முத்தாக இருக்கக்கூடாது. வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். இது வெந்துக்கிட்டு இருக்கக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம கீரையை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி கல் சட்டி எடுத்துருக்கிறேன். கல் சட்டி மண் சட்டியில் கடையல் செய்கிறப்ப கலர் உங்களுக்கு நல்லா இருக்கும். கீரையோட கலர் பசுமையாகவே இருக்கும். இப்போ இதை வந்து கல் சட்டியாக இருந்தாலும் சரி மண் சட்டியாக இருந்தாலும் சரி வெறும் சட்டியை காய வைக்கக்கூடாது. அதனால ஒரு அரை கப்புலேருந்து 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி சூடாகிட்டு இருக்கப்ப இதில் நம்ம கீரை சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள்கிட்ட என்ன கீரை கிடைக்குதோ, முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கைப்பிடி அளவுக்கு கீரையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்க்குறப்ப சட்டி ஃபுல்லாக கீரை இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மிதமான தீயிலே நல்லா அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு வேக வச்சிங்க அப்படின்னா அந்த சட்டியில் கால்வாசிக்கு கீரை நல்லா சுருங்கி வந்துடும். இந்த மாதிரி கீரை வேக வைக்கிறப்ப முக்கியமாக உப்பு போடக்கூடாது. உப்பு போட்டிங்கனாலும் கருப்பாக போயிடும் கீரை, மூடி வச்சிங்கனாலும் கருப்பாக போயிடும். அதனால் திறந்தே வச்சு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா சுருண்டு ஒரு கால் வாசிக்கு வந்துருச்சு பார்த்திங்கன்னா. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பருப்பு, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சது நல்லா குழைவாக இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். தண்ணியும் ரொம்ப அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வேக வச்ச பருப்பை வந்து நம்ம இந்த கீரையில் சேர்த்துக்கலாம். இது நல்லா சேர்த்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். மேக்ஸிமமே ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ பருப்போடு சேர்ந்து நல்லா வேகட்டும். ரொம்ப நேரம் கீரையை வேக வச்சிங்கனாலும் அதோட சத்துக்கள் போயிடும். இப்போ இன்றைக்கி இந்த கீரை கடையிறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் மத்து வச்சு தான் கடைய போகிறேன். கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மத்து வச்சு கடைஞ்சோம் அப்படின்னா அந்த டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். மத்து இல்லை அப்படின்னா வெந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பிளெண்டர் வச்சுருந்தீங்கன்னா பிளெண்டரில் கூட நீங்கள் ஹேண்ட் பிளெண்டரில் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லா பக்குவமாக வெந்து பருப்பு கீரை எல்லாமே இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கீரையை வந்து நீங்கள் கடையிற கல்லில் வச்சு கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம். நான் வந்து இந்த கல் சட்டி அப்படிங்கிறனால கல் சட்டியில் எனக்கு கடையிறது ஈஸியாக இருக்கும். அதுவும் சூடாக இருக்கிறப்பே கடைஞ்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு கடையிறதுக்கு. இப்போ கடையிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் கடைய முடியுமோ அந்த அளவுக்கு கடைஞ்சிக்கோங்க. கீரை கடையில் இந்த அளவுக்கு நைஸாக கடைஞ்சிட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லா ருசியாக இருக்கும். சில பேர்த்துக்கு ஒன்றும் பாதியமாக இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கீரையை கடைஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கீரை கடையலுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு இன்னும் நம்ம உப்பு சேர்க்கல, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை கீரை கடையல் தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற கடுகு நல்லா ஒரு பாதி அளவு பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சீரகம் ரொம்ப கருகிடாமல் பொரியிற அளவுக்கு மட்டும் எண்ணெயில் வறுத்து விடுங்க. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கப்பே இதில் வந்து வரமிளகா நான் முழுசாக சேர்த்துருக்குறேங்க. அதனால் ஃப்ளேவர் தான் இருக்கும். கிள்ளி போட்டிங்கன்னா காரம் இருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்ந்து செவக்க விட்டதுக்கு அப்புறமா ஒரு கால்வாசியோ இல்லை அரைவாசி பெரிய வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. எல்லாமே நல்லா வதங்கி செவந்திருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற கீரையில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கீரைக்கு நம்ம இன்னும் உப்பு போடலையே, அந்த உப்பை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே 1/4 டீஸ்பூன் வெங்காயம் வதக்குறப்பே போட்டுட்டேன். அதனால் இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து கலந்து விட்டுறலாம். இதுக்கு மேலே நீங்கள் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட சூப்பரான keerai kadayal ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து புளிக்குழம்போ காரக்குழம்புக்கு வச்சு சாப்பிட்றப்பையும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த கீரை கடையலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.